எல்லா பிணியும் என்றனைக் கண்டால் நில்லா தோட நீயெனக் கருள்வாய். ஈரேழு உலகமும் எனக்குற வாக, ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணாள் அரசரும் மகிழ்ந்துற வாகவும் உன்னைத் துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே. ஓம் முருகா போற்றி. எல்லா வியாதிகளும் என்றனைக் கண்டால் என்னைக் கண்டவுடன் நில்லாது என்னிடத்தில் தங்கி இருக்காமல் ஓட, நீங்கி ஒழிய நீ ஓ முருகக் கடவுளே நீங்கள் எனக்கு அடியேனாகிய எனக்கு அருள்வாய் கருணை புரிவீராக. ஈரேழு உலகமும் பதினான்கு லோகங்களும் எனக்கு அடியேனாகிய என்னுடன் உறவு ஆக நட்புடன் இருக்க ஆணும் பெண்ணும் ஆண்களும் பெண்களும் அனைவரும் எல்லோரும் மண்ணாள் பூமியை ஆள்கின்ற அரசரும் மன்னர்களும் எனக்காக மகிழ்ந்து என் பொருட்டு சந்தோஷம் அடைந்து உறவாகவும் என்னுடன் தோழமை கொண்டிருக்கவும் நீ முருகக் நீங்கள் எனக்கு அடியேனாகிய எனக்கு அருள்வாய் கருணை செய்வீராக. ஓம்.